அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இரண்டு விஷயங்களை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற சுவாதி நட்சத்திரம் அன்று நாம் வீடியோ பதிவுகளை கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் சுவாதி நட்சத்திரம் அன்று பெய்கின்ற மழையை நாம் பிடித்து பீரோவில் வைத்தால் பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு நாம் பார்த்தோம். உங்களில் நிறைய பேர் வந்து அதை செஞ்சுருக்கிறீங்க. அதாவது சாதக பறவைகள் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் வருகின்ற மழை துளிகளை மட்டுமே பருகி உயிர் வாழ்வதாக, அதாவது தண்ணீர் அதை மட்டுமே பருகுவதாகவும் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அது கனகதாரா ஸ்லோகத்திலையும் நமக்கு வருது. அப்போது அந்த சுவாதி நட்சத்திரம் எவ்வளவு சிறப்பு பொருந்தியது அப்படின்னு பாருங்க. இந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு மகா நட்சத்திரம் என்ற பெயர் உண்டு. அப்பேற்பட்ட நட்சத்திரம் அதாவது நரசிம்மரினுடைய ஜனன நட்சத்திரம். போன சுவாதி நரசிம்ம ஜெயந்தியாக வந்தது. இந்த சுவாதி வந்து மாதா மாதம் வருகின்ற சுவாதி. ஆனால் என்ன சிறப்பு அப்படின்னா, சனிக்கிழமையில் பெருமாளின் நட்சத்திரம் வருவது உகந்தது. அதனால் நாளைய தினம் நரசிம்மரை திரு ஆராதனை செய்வதற்கு உகந்த நாளாக கருதப்படுகின்றது. பொதுவாக நாம் என்ன செய்வோம், சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாடு செய்வோம். அது வந்து சனிக்கிழமையில் சுவாதி நட்சத்திரத்தோடு வந்ததுனால நரசிம்மர் ஆலயம் சென்று வழிபாடு செய்வது சிறந்தது. நாளை என்பதில்லை நரசிம்மரிடத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனுக்குடனேயே அவர் வந்து தன்னுடைய பக்தருக்காக எங்கெங்கிருந்தோ அவர் வந்து அவதாரம் செய்யலை, தூணில் இருந்தே அவதாரம், உடனடியாக தூணில் இருந்தே அவதாரம் செய்து பக்தர்களை அவர் காப்பாற்றினார். அந்த விதத்தில் நாமும் அவரை சரணாகதி அடைந்தால் அவர் நம்மை காத்து ரட்சித்து அருள் புரிவார். கடன் இருக்கக்கூடியவர்கள் தினம்தோறும் மாலை நேரத்தில் நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகத்தை படிக்க வேண்டும். தேவதா காரிய சித்தீர்த்தம் அப்படின்னு துவங்குகின்ற நரசிம்ம அந்த ஸ்லோகம், ருண விமோச்சன ஸ்லோகம், இதை படித்தால் படித்து பானகத்தை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். மாலை நேரத்தில் படிக்க வேண்டும். இப்படியாக தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் படித்து வாருங்கள். அதனால் வருகின்ற பலனை உங்களாலேயே உணர முடியும். இது வந்து நாளைய தினம் ஆரம்பம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அது அல்லது கடன் இருக்கக்கூடியவர்கள் ஆரம்பம் செய்யுங்க. நாளைய தினம் மழை பெய்தால் பிடித்து வைத்து கொள்ளுங்கள். அடுத்து நாளைய தினம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த சுவாதி நட்சத்திரத்தில் கனகதாரா ஸ்லோகத்தை வந்து படிக்கணும். இதை வந்து இதற்கு முன்பாகவே சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து நமக்கு அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் வரப்போகுது. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பம் செய்தால் கூடுதல் சிறப்பு. இது எப்படின்னு கேட்டால், சுவாதி நட்சத்திரம் இருக்கின்ற அன்று கனகதரா ஸ்லோகத்தை ஒரு முறை படிக்கணும், மறுநாள் இரண்டு முறை படிக்கணும், அதற்கு மறுநாள் மூன்று முறை படிக்கணும், அதற்கு மறுநாள் நான்கு முறை படிக்க வேண்டும். இப்படியாக அடுத்த மாதம் சுவாதி நட்சத்திர வருகின்ற அந்த நாளுக்கு முந்தைய நாளில் இந்த ஒரு படிக்கின்ற அந்த கிரமத்தை நாம் வந்து பூர்த்தி பண்ணணும். அப்படி பார்க்கும்போது இருபத்தி ஏழு முறை இறுதி நாள் வந்து நாம் படிக்கணும். இந்த மாதிரி செய்தால் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் ஏற்பட்டு பணவரவு அதிகரிக்கும். இந்த பூஜையை நாம் செய்வதற்கே தாயாரின் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்மால் இந்த மாதிரி பூஜைகளை வந்து செய்ய முடியும். அதனால் நாளைய தினம் ஆரம்பம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது வந்து ஒரு சிறப்பான ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களை நாம் செய்தோம் அப்படின்னா அதனால் பலன்கள் உடனே வந்தால் அந்த பலன் நிற்காது. கஷ்டப்பட்டு நிறைய நாட்கள் நாம் செய்யும்போது அதனால் வருகின்ற பலன் நிலையாக நிற்கும். அதனால் ஒரு நாளுக்கு ஒரு முறை, ரெண்டாவது நாள் ரெண்டு முறை, மூணாவது நாள் மூணு முறை, பத்தாவது நாள் பத்து முறை, இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு நாட்கள் வந்து படிக்க வேண்டும். அதனால் இதை ஆரம்பம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு நாளைய தினம் ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஆக நாம் கடன் அடைவதற்கு, பணம் வருவதற்கு இரண்டு முறைகள் மற்றும் அந்த தண்ணீரை பிடித்து வைக்கக்கூடிய முறை, இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே இருந்த போதிலும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். நாளைய தினம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, சுவாதி இந்த பூஜை எதுவும் இல்லாமல் சுவாதிக்கு மட்டும் நாங்கள் ஏதாவது பூஜை பண்ணலாமா அப்படின்னா, சுவாதி நட்சத்திரம் அன்று நரசிம்மரை வந்து நீங்கள் தரிசனம் செய்து அவருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். வீட்டில் பானகம் கரைச்சி வச்சு நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க. இதனால் நமக்கு அந்த நரசிம்மரின் அனுகிரகம் ஏற்பட்டு நமக்கு வந்து நோய்கள் இருக்காது, திருஷ்டி தோஷங்கள் இருக்காது, வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்காது, பணம் காசு கையில் நமக்கு தாராளமாக புரளும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, எங்கள் வீட்டில் எப்பொழுதும் வந்து நல்ல மங்கள காரியங்கள் நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது மங்கள காரியம் அப்படின்னாலே, அல்லது மங்கள காரியமே நடக்கலை, பல வருடங்களுக்கு முன்பாக ஒன்று நடந்தது, அதற்கு பிறகு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க. போயிட்டு அங்கே ரெண்டு தீபங்கள் கடுகு எண்ணெய் தீபமாக ஏற்ற வேண்டும். ஒவ்வொன்றிலேயும் இரண்டு இரண்டு அதாவது கிராம்புகள் வந்து போட வேண்டும். அதை வந்து ஆஞ்சநேயருக்கு ஹாரத்தியாக நாமளே காட்டினால் போதும். ரெண்டு தீபம் ஏற்ற முடியலைங்க அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றுங்க, அதில் ரெண்டு கிராம்பு போடுங்க. போட்டு அங்கே வந்து ஆஞ்சநேயருக்கு ஹாரத்தி காட்டிட்டு அங்கேயே வச்சுட்டு அந்த தீபத்தை வந்துடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து சனிக்கிழமைகள், இதற்கு வந்து ஒரு பதினாறு சனிக்கிழமைகள் இந்த மாதிரி காலையோ மாலையோ செய்யும்போது வீட்டில் மங்கள காரியங்கள் உடனுக்குடன் வந்து நடந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு மங்கள காரியம் வீட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஒரு பரிகாரம் மூலம் ஏற்படும். அதனால் ஆஞ்சநேயர் கோவிலில் காலையோ அல்லது மாலையோ கடுகு எண்ணெயில் கிராம்பு போட்டு தீபம் ஏற்றி அவருக்கு வந்து நாம் அந்த ஹாரத்தியை வந்து காட்டிட்டு வரணும். முடிந்தால் அந்த வெற்றிலையால் அவருக்கு அர்ச்சனை பண்ணுறது, இந்த மாதிரி நாம் செய்தால் கூடுதல் பலன்கள். எப்பொழுதுமே ஆஞ்சநேயர் வழிபாடு நமக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் சுவாதி நட்சத்திர வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடுகளையும் நாம் பார்த்தோம். இப்போது இந்த கனகதரா படிக்கும்போது பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் இருந்தால் அந்த நான்கு நாட்களை வந்து விட்டுடுங்க. விட்டுட்டு அடுத்த நாளிலிருந்து உங்களுடைய அந்த கிரமத்தை வந்து நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது சுவாதி நட்சத்திரம் கூட வரும். அதற்கு முன்னாலே ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நான்கு நாட்கள் வந்து நாம் இங்கே படிக்கலை இல்லையா, அதனால் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போங்க. இப்போ வந்து நீங்கள் பத்து நாள் படிச்சிங்க, பத்து முறை. அங்கேருந்து நீங்கள் வீட்டு விளக்கு ஆயிட்டீங்க அப்படின்னா அஞ்சாவது நாள் பதினோராவது நாளாக கணக்கு பண்ணி கண்டினியூவாக படிங்க. நன்றி, வணக்கம்.